ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Vinolaradja சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி மூணாவது பலகாரம் செய்ய போகிறோம். இனிப்பு காரம் சேவு. இது வந்து மைதா மாவில் செய்ய போகிறோம். இது வந்து மைதா மாவு ரெடி பண்ணிட்டோம். இது எப்படின்னா, நான் 3 கப்பு போட்டிருக்கேன். நீங்கள் எத்தனை கப்பு போடுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அளவு எடுத்துக்கலாம். நான் 3 கப்பில் செய்கிறேன். இது கூட கொஞ்சோண்டு உப்பு, 2 ஸ்பூன் நெய், 1 ஸ்பூன் எண்ணெய் போட்டு இதை நல்லா இந்த மாதிரி தலை தலைன்னு உருட்டி எடுத்துக்கணும். இந்த மாவு பாருங்கள், இப்படி இருக்கணும் தொட்டா. ஓகே, இதை நல்லா உருட்டி இதை நான் 2 பங்காக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு பங்கு, இன்னொரு பங்கு இங்கே இருக்குது. இப்போ இதை சப்பாத்திக்கு செய்கிறோம்ல அந்த மாதிரி உருட்டணும். ஆனால் மெலிசாக உருட்டக்கூடாது, திக்னஸாக இருக்கணும். இன்னும் கொஞ்சம் நவுத்திட்டோன்னா ஓகே. இதை அதுக்கப்புறம் நம்ம எண்ணெயில் பொரிக்க தான் போகிறோம். இந்த அளவுக்கு, ஏன்னா இது நம்ம பொரித்து அதில் போட போகிறோம். ரொம்ப மெலிசாகிட்டோன்னா கராசாவோடது இல்லை வர. நீங்கள் திக்னஸ் மட்டும் இந்த அளவு இருக்கிற மாதிரி பார்த்து. இப்போ இதை நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ண போகிறோம். உங்களுக்கு எப்படி நான் ஒன்றே ஒன்று கட் பண்ணி காட்டுறேன். இதை சின்ன சின்னதாக இந்த மாதிரி வச்சு இப்போது இதை 2-3 பீஸாக போடுறோம். நான் இந்த மாதிரி துண்டு துண்டு பீஸாக போடணும். இதை நான் இது வந்து இந்த பிக்ஸா வெட்டுவோம்ல அந்த மாதிரி இது அதில் செஞ்சிங்கன்னா இன்னும் வசதியாக இருக்கும். இதை அப்படியே இழுத்துற வேண்டியதான். இது கொஞ்சம் பெருசாகிடுச்சு, இதை ரெண்டாக்கிக்கலாம். இதை இந்த பீஸையும் அதை மாதிரி நம்ம துண்டு போட்டுக்கணும். இதை நீங்கள் எப்படி வேணாலும் கட் பண்ணிக்கலாம். ஆனால் ரொம்ப பொடியாக கட் பண்ணினீங்கன்னா பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் கராமல்ல போடும்போது சுருங்கிடும். அப்போ சாப்பிடும்போது இதாக இருக்குது. இது கொஞ்சம் மொத்தமாக தான் இருக்கணும். எப்படி வருது பாருங்கள், சூப்பராக. இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். அந்த மெத்தட் தெரிஞ்சால் ஈஸியாக செஞ்சிடலாம். இது ரொம்ப அதிக வேலை வாங்காது. அந்த பாகு செய்கிறீங்க இல்லையா, அதை மட்டும் தான் நீங்கள் பார்த்து ஒழுங்காக கரெக்டாக செய்யணும். இதே மாதிரி இது எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணிக்கலாம். இது எப்படி குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு வரோம் பாருங்க.
இன்னும் கொஞ்சம் பெருசாக செய்கிறேன். இதை நல்லா இப்படி கட் பண்ணிக்கிட்டு அடுத்து நம்ம பொரிக்க போகிறோம். இப்போ வாணலில் நான் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் வந்து நல்லா காயணும். ஆனால் ரொம்ப அதிகமாக காயக்கூடாது, அப்புறமா தீஞ்சிரும் டக்குன்னு. இதமான சூட்டுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். 70% டிகிரியில் இருந்தால் போதும் எண்ணெய். சின்ன சின்ன பீஸாக இருக்கும்ல, அதை ஒன்று ஒன்றையும் அடி மெதுவாக போடுவோம். தண்ணியில் எண்ணெய் வந்து கையில் தெறிக்காத மாதிரி. சமைக்கிறது முக்கியம் இல்லை, அது கையில் சூடு இல்லாமல் காயம் இல்லாமல் சமைக்கிறது தான் தரணும். நீங்கள் தூக்கி மேலே போட்டிங்கன்னா எண்ணெய் தெறிக்கும். ஒன்று ஒன்றா எடுத்து போடுங்க. அப்படியே ஒரே நேரத்தில் அள்ளி போட்டுட்டிங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும், அப்புறம் பிரித்து எடுக்கிறது கஷ்டமாக இருக்கும். ஒன்று ஒன்றா அப்படியே அதில் போடுங்க. எந்தெந்த இடத்துல இடம் இருக்கோ அந்தந்த இடத்துல அப்படியே போட வேண்டியதான். இது வந்து இனிப்பு காரம் சேவு. இது எங்கள் வீட்டில் பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் செஞ்சால் கிறிஸ்துமஸ் முடிஞ்சாலும் மீறாமல் சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. அதனால் இப்போ பிள்ளைங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை கேட்டு தான் செய்கிறது. பிடிக்காததை செஞ்சிட்டோன்னா நம்ம கொடுத்தது போக மிச்சம் மீறுறது எல்லாம் அப்படியே கடைசியில் கொண்டு குப்பையில் தான் போடணும். அதனால் இன்றைக்கி இந்த தடவை செய்கிற பலகாரம் எல்லாமே எங்கள் வீட்டில் அனைவருக்கும் பிடிக்கும். மாதிரி சத்தர் மாதிரி இப்போ நல்லா இந்த மாதிரி வரணும். இப்போ நல்லா பொன்னிறமாக நம்ம எடுக்கணும். இன்னும் கொஞ்சம் நேரம் இது பொன்னிறமாக வரணும். இப்போது அடுத்த ஷிஃப்ட்டு இதுக்கு மாவு ரெடி பண்ணுறோம். இது எப்படின்றது உங்களுக்கு சொல்கிறேன். இதில் திருப்பியும் 3 கப்பு மாவு போட்டிருக்கேன், 2 கரண்டி எண்ணெய். ஓகே, இந்த ஸ்பூனால் 2 ஸ்பூன் நெய். உப்பு தேவையான அளவு போட்டுங்க, ரொம்ப போட வேணாம். இப்போ இதை இந்த மிஷினில் வச்சு கலக்க போகிறோம். பூரி மாவு பதத்துக்கு பிசைய போகிறோம். இப்போ தேவையான அளவு தண்ணி, இது சாதாரண ஜில் தண்ணியே எடுத்துக்கலாம். ஆனால் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். ரொம்ப தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா அப்புறம் திருப்பி மாவு சேர்க்குற மாதிரி ஆகிடும். நான் எப்படி ஊற்றுற பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக.
கொஞ்சம் தண்ணி சேர்க்கலாம். நீங்கள் மாவு எடுத்து பாருங்கள். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும். அவ்வளோதான். இதை அப்படியே திரண்டு நல்லா உருட்டி பூரி மாவு பக்குவத்துக்கு அதை அப்படியே நல்லா உருட்டிக்க வேண்டியதுதான். இந்த மாவு பிசைஞ்சு எடுத்துட்டா பாருங்கள் இப்படி வரும். இப்போ நீங்கள் உங்கள் கையால் அதை இப்படி செஞ்சுக்கோங்க நல்லா. இதை ரொம்ப போட்டு பிசையணுன்னா இல்லை, அந்த மாவு வந்து கலக்கணும் கரெக்டாக. அந்த மாவுக்கு வந்து பூரி மாவு பிசைறதுக்கு பிசையணும். அவ்வளோதான், நல்லா வந்துருச்சா? இப்போ இதை நம்ம ரெண்டு பங்காக பிரிக்க போகிறோம். இப்போ கரெக்டாக இருக்குது. இப்போ இதை நம்ம ரெண்டு பங்காக பிரிக்க போகிறோம். பிரித்து இப்போ இதை நல்லா பலூன் மாதிரி பந்து மாதிரி சுற்றி இப்படி வச்சுருங்க. இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே தனியாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம முதல்ல செஞ்சோம் இல்லையா சப்பாத்தி மாதிரி, அது மாதிரி அப்படியே தேய்ச்சி வெட்டி எடுக்க வேண்டியதுதான். இது பொரித்து எடுத்துருக்கோம் பாருங்கள், எப்படி இருக்கு பாருங்கள், சுடுது, எப்படி இருக்கணும். ஏதாவது அடுத்து தான் இப்போ இதுக்கு சீனி கராமல் செஞ்சு அதோட கலக்க போகிறோம். இன்னும் ஒரு ஷிஃப்ட்டு பொரிக்கணும். பொரிச்சிட்டு அதுக்கடுத்து சீனி கராமல் வச்சு கலக்குவோம். இப்போ அடுத்து பாகு ரெடி பண்ணியிருக்கோம். தண்ணியாக இருக்குது. அது எந்த பக்குவத்தில் பாகு நிறுத்தணும்னு சொல்லி உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த பக்கம் இது வெந்துகிட்ருக்கு, இந்த பக்கம் பாகு ரெடி ஆகிட்டுருக்கு. அடுத்து இங்கே இன்னொரு பலகாரத்துக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அது என்னென்னு அடுத்த வீடியோவில் காட்டுறேன். பாகு வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அது கூட இந்த இதை சேர்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், பாகோட பதம் வந்து பாகு நல்லா சுடும். பார்த்து ஊதிட்டு நீங்கள் இதில் இப்படி கையில் எடுத்து பாருங்கள். அந்த நூல் மாதிரி வருதா? திருப்பி எடுத்து காட்டுற பாருங்க. நீங்கள் கையிலேருந்து எடுக்கும் போது அது அப்படியே வரணும், ஜாயிண்ட் விடுவாமல் இருக்குது பாருங்கள்.
இப்படி இருக்கணும். இதுதான் பாகு. நிறுத்திடணும். இப்போ இதில் இப்போ நேரடியாக இப்போது அந்த கராமல் இதை போட்டுடணும். இப்போ பாகுல இதை நேரடியாக நம்ம போட்டுருக்கோம். அப்படியே போட்டு கிண்ட வேண்டியதுதான். இந்த பாகு முடியும் போது நம்ம கடகடன்னு செஞ்சிடணும். இல்லைன்னா பாகு முறிஞ்சிடும். அப்புறம் இவ்வளோ நேரம் நம்ம செஞ்சது எல்லாமே வேஸ்ட் ஆகிடும். இது காஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த பாகு அதில் உறைஞ்சி இதுவும் அதுவும் சேரும் போது அப்படியே வெள்ளையாக இருக்கும். அப்போ அதோட கலந்து இனிப்பும் இந்த இதுவும் கலந்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இப்போது முடிஞ்சிருச்சு. இதை கீழே இறக்கிட்டோம். பாருங்க, அந்த சர்க்கரையும் அதுவும் சேர்ந்து எப்படி வந்திருக்கு பாருங்க. இது நல்லா ஆறுன அப்புறம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. சுடுது. அது சர்க்கரை காஞ்சிருச்சு பாருங்க. இப்போ உழுவாது. கொஞ்சம் சூடாக இருக்கிறதுனால இருக்குது. காஞ்ச அப்புறம் அந்த கராமலும் அதுவும் சேர்ந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். கொஞ்ச நேரம் கழிச்சு காட்டுறேன். இது முடிஞ்சிடுச்சு. இப்போது இந்த பாருங்கள், இப்போ இந்த உள்ள இருக்குதா, இந்த மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நான் எடுத்து போடும்போது எப்படி வருது பாருங்க. அவ்வளோதான், சுவையான சீனி கராமல் ரெடி. அடுத்து ஒரு நல்ல ரிசத்தில் சந்திப்போம். பாய்.